கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்பர்ஜன் என்ற ஒரு பிரபல ஊழியரை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ஒரு பெரிய பண்ணை அதிபராக இருந்தார். அந்த பண்ணையிலே பலவித விலங்குகளை வைத்து பராமரித்தார். அவற்றின் வருமானம் பெரிதாக இருந்தது. ஆனால் அவர் வீட்டுக்கருகிலே ஒரு சிறிய கோழி பண்ணை வைத்து அதிலே இருபத்தி ஐந்து கோழிகளை வைத்திருந்தார். அவை இடும் முட்டைகளை தினசரி சேர்த்து வைத்து மார்க்கெட்டிலே விற்று வந்தார். அவருடைய நண்பர்கள் உறவினர்கள் அங்கு வரும்போதெல்லாம் இந்த கோழி முட்டையில ஒன்றை கொடுங்கள் என்று கேட்டால், நோ நோ, காசு கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள், அதெல்லாம் கணக்கில் இருக்கிறது என்று சொல்லுவார். அவர்கள் எல்லாம் அவரை இகழுவார்கள். ஒரு கோழி முட்டை கூட இலவசமா கொடுக்க மாட்டேங்கிறானே, மகா கஞ்சன் என்று சொல்லுவார்கள். அவர் ஆம், நாம் கஞ்சன் தான் என்று ஒத்துக்கொள்வார். ஒரு சமயத்திலே அவருடைய பண்ணையில் வேலை செய்து கொண்டு வந்த முதிர் வயது தம்பதியினரில் ஒருவர் இறந்து விட்டார். தேவாலயத்திலே அவரை அடக்கம் செய்துவிட்டு மறுநாள் அவருக்கு ஞாபகார்த்த கூட்டம் ஒன்று வைத்தார்கள். அப்பொழுது மரித்து போனவருடைய மனைவி எழுந்து சொன்னாள், நாங்கள் கை கால்கள் திடனாக இல்லாமல் வேலை செய்ய முடியாமல் இருந்தோம், இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறோம். ஆனால் இந்த கடைசி பத்து ஆண்டுகள் மிகச்சிறிய ஒரு வேலையை கொடுத்து, ஆனால் அதிகமான சம்பளம் கொடுத்து நாங்கள் உயிரோடு இருப்பதற்கு ஜீவனாம்சம் கொடுத்து எங்களை பாதுகாத்து வருகிறவர் இந்த ஸ்பர்ஜன் ஐயா அவர்கள்தான். ஒவ்வொரு நாளும் அவர் வைத்திருக்கிற அந்த கோழிகள் இடும் முட்டைகளை எங்களுக்கு கொடுத்து விடுவார். நாங்கள் அதை விற்று வருகிற வருமானத்தினாலே இந்த பத்து ஆண்டுகள் பிழைத்துக் கொண்டு வந்தோம். அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். என் கணவர் கடந்து போனார், நான் இன்னும் உயிரோடு இருக்கும் வரை அவர் என்னை பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார். அப்படியானால் இந்த கோழி முட்டைகளை ஒரு வயது முதிர்ந்த தம்பதியினரை பராமரிப்பதற்கு அவர் செலவழித்து வந்தார். இதை குறித்து யாரிடமும் சொல்லவில்லை. பிற்காலத்திலே ஸ்பர்ஜன் பெரிய ஊழியக்காரராக மாறி பெரிய பெரிய ஊழியர்களை தலைமை தாங்கி நடத்தினார். அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தினார். யாரிடமுமே சொல்லாமல் மற்றவர்களெல்லாம் கஞ்சன் என்று இகழ்ந்தாலும் அதையும் தாங்கிக் கொண்டு ஒரு முதிர் வயதான தம்பதியரை தாங்கி வந்தாரே, அதை எல்லாரும் நினைத்து இப்படி வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாமல் உதவி செய்கிற ஒரு பண்பு நமக்கு உண்டா என்று கேட்பார்கள். இப்படி வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒருவரும் அறியாமல் உதவி செய்கிற ஒரு பண்பு நமக்குள்ளும் வர வேண்டும் அல்லவா என்று தங்களை தாங்களே கேட்டுக்கொள்வார்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்கள். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். கர்த்தருக்கென்று நன்மை செய்வோம். கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொண்டு நித்தியத்திலே நமக்காக நல்ல பொக்கிஷங்கள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நன்மை செய்வோம். கர்த்தர்தாமே நற்காரியங்களை கணக்கு வைத்திருக்கின்றார்.
அவரையே நாம் பற்றிக் கொண்டு அவருக்காக ஊழியம் செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.